ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு mithuna lagna அன்பர்களுக்கு 15 நாட்களுக்கான பதிவு. 3 கிரக சேர்க்கைகள், அதாவது மார்ச் 17 முதல் மார்ச் 31 வரை சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் சனி சாரத்தில் சேர்றாங்க. சனி நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்காங்க. இந்த கர்மச்சனியினுடைய ஒரு எஃபெக்டை தான் இந்த 3 பேரும் கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த 15 நாள் நம்ம எந்தெந்த பாவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு 10ஆம் வீட்டில் இருந்தாலும் சனி வந்து நமக்கு 9ஆம் வீட்டில் தானே இருக்கார். அதனால் அந்த 9ஆம் வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கன்சல்டிங் லைனு, ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டிரான்ஸ்போர்ட்டு, ஐடி லைனு, கமிஷன் வகை தொழில்கள், ஸோ இது மாதிரியான ஒரு தாக்கம் கொண்டு சனி விளங்குகிறார். அப்பேற்பட்ட சனியில் இந்த 3 கிரகங்கள் சேரும் பொழுது இந்த 3 கிரகங்களும் தன்னுடைய பங்களிப்பை கொடுப்பாங்க. இப்போ கம்யூனிகேஷன் லைனில் இப்போ அந்த ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அது சார்ந்து நமக்கு ஒரு ஸ்பீடாக ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்போ ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து இன்னொரு ப்ராஜெக்ட் இது சரியில்லைங்க நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு மாற்ற உண்டான வாய்ப்பை கொடுக்கும். அதே நேரத்தில் கலைத்திறமைகள் நம்மக்கிட்டேருந்து வெளிப்படும், நம்மளுடைய கலைத்திறமைகள் அங்கீகரிக்கப்படும். அது மாதிரி நாம் எதிர்பார்க்கிற ஒரு பதவி நமக்கு வந்து சேரும். இப்போ நமக்கு ஒரு வகையில் நம்மளுடைய வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலை பார்க்குற விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுது, இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த சப்போர்ட் பண்ணும்போது சில நேரங்களில் டைமுக்கு நடக்கலை, எனக்கு எல்லாமே காலதாமதமாக நடந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி சார்ந்த உறவுகளில் வந்து பலப்படும். ஒரு பிரச்சனைகள் ஏற்கனவே நடந்துகிட்ருக்கு, அதிருப்தியான பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, அதெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். இந்த டைம் வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் ஒரு நமக்கான ஒரு நல்ல அறிவையையும் வளர்ச்சியையும் தருகிறது இந்த 3 கிரக காம்பினேஷன். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று பகை பாருங்கள், சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. இப்போ சனியினுடைய நட்சத்திரத்தில் சூரியன் போகிறாரு அப்படிங்கும்போது இப்போ நம்ம உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க, நம்மளுடைய மாமனார் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சொந்த பந்தங்கள் அது சார்ந்த வகையில் சின்ன சின்ன உணர்வு பிரச்சனைகள் வரும், எமோஷனலி அட்டாச்சு ப்ராப்ளம்ஸ். அதுபோக நமக்கு என்ன அப்படின்னா ஒரு பிரயாணம் போகலான்னு நினச்சிருப்போம், அது தாமதப்படும்.
இந்த சுக்கிரன் நமக்கு இன்பத்தை கொடுக்குறவர். உண்மையிலேயே நமக்கு சந்தோஷம், கணவன் மனைவி உறவு, நல்ல வளர்ச்சிகள், இதையெல்லாம் கொடுக்குறவரே சுக்கிரன் தான். நல்ல சுக அனுபவங்கள், நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை, இதையெல்லாம் கொடுக்குறவர் சுக்கிரன் தான். இப்போ அந்த சுக்கிரனும் சூரியனும் இணைந்து சனியை போல தான் வேலை செய்ய போகிறாங்க. அது இல்லாமல் கூட நம்ம லக்னாதிபதி புதன் வேறு இருக்கார். அப்போ இந்த புதன் அப்படின்றது நமக்கு பணவரவை கொடுக்குற ஒரு கிரகம், நமக்கு தொழில் பலத்தை இன்க்ரீஸ் பண்ணுற கிரகம். சுக்கிரன் ஹைலி ப்ரொஃபஷனல் அல்லது ஹைலி என்ஜாய்மெண்ட்டை குறிக்கிற கிரகம். இந்த சூரியன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய காம்பினேஷன் அப்படின்னு வரும்பொழுது அது சனி மூலமாக நமக்கு வர்றதுனால இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் உழைப்பு, அதாவது ஒரு ப்ரொடக்ஷன் லைன் அப்படிங்கிறத மறந்துடுங்க. இப்போ ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது இப்போ நம்ம வாங்கி விற்கிறது அல்லது நம்மளாக மேனுஃபேக்சர் பண்ணுறது, ட்ரேடிங் லைனு, உற்பத்தி சார்ந்த துறை இந்த சமயத்தில் நமக்கு செட்டில் ஆகலை. அதில் அகலக்கால் வச்சிடக்கூடாது, அதில் முதலீடுகளை அதிகப்படுத்தக்கூடாது. இல்லைன்னா புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சிடக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் தொடங்கும்போது என்ன ஆகுதுன்னா நியாயமாகவே அது லாக் ஆகுது. உற்பத்தியை செய்ய விடாமல் தடுக்கிறதோ, அந்த தொழிலை நடத்த விடாமல் தடுக்கிறதோ, கெடுக்கிறதோ நடக்கும். அதே சமயத்தில் கன்சல்டிங் பண்ணுறவங்க, ஒரு இன்ஸ்டியூஷன் நடத்துகிறவங்க, ஒரு ஐடி லைனில் இருக்கவங்க, ஒரு கமிஷன் வகையில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இது எப்போ நடக்கும், எந்த வயதினருக்கு நடக்கும்? இப்போ சின்ன குழந்தைகள், அதுக்கு இதனுடைய அமைப்பில் சந்தோஷத்தை கொடுக்கும், எந்த விதத்துலேயும் பாதிப்பை கொடுக்காது. இப்போ அதே கொஞ்சம் வளர்ந்து நம்ம ஒரு படிப்பு படிக்கிறோம், ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும், படிப்பை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில பழக்க வழக்கங்கள், சாகவாச தோஷங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, நண்பர்கள், இது சம்மந்தப்பட்ட வகையில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு தகவல் தொடர்பு பண்ணக்கூடியது நண்பர்கள்கிட்ட தான். நாளைக்கு அதுவே ஒரு இஷ்யூவாக மாறிடக்கூடாது. அதுக்கப்புறம் marriage பண்ணவங்க வாழ்க்கை, அந்த வகையிலையும் இதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ஒர்க்குக்கு இது சப்போர்ட் பண்ணும், நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். எந்த விதமான ஒரு ஒர்க்காக இருந்தாலும் நம்மளுடைய திறமை, நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய ஆற்றல் போற்றப்படும்.
இது மாதிரி நம்ம எடுக்கும்போது நம்ம ஜனன ஜாதகப்படி இந்த 4 கிரகங்கள் இருக்க இதெல்லாம் வந்து 8, 12 தொடர்பு வரக்கூடாது. நம்ம பாஸ்கர astrology சிஸ்டத்தில் உபநட்சத்திரத்தை கண்டுபிடிக்கணும். அதில் 8ஆம் பாவ உபநட்சத்திரமாகவோ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாகவோ இந்த 4 கிரகங்களும் வந்திருந்தால் இந்த சமயத்தில் இப்போ நம்ம சொன்ன பாசிட்டிவ்க்கு பதிலாக நெகட்டிவ் பலன்களும் நடக்கும். இந்த பதிவு நம்ம செய்கிறதுக்கே காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடம்ங்கிறது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகமும் ஒவ்வொரு சரித்திரம். அதில் ஏன் நமக்கு எந்த கிரகம் உபநட்சத்திரமாக வருது, எந்த கிரகம் வந்து எந்த பாவத்தை இயக்குதுன்னு தெரியாமல் நம்ம நினைக்கிறதுனால தான் ராசி பலன்களில் நமக்கு வந்து வெறுப்பு ஏற்படுது. அப்போ இதனுடைய இந்த பதிவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இது இது இப்படித்தான் பார்க்கணும், இப்படித்தான் இருக்கணும். இந்த கிரகம் ஒவ்வொருத்தருக்கு சாதகமாக அமைஞ்சால் அது சாதகமான பலனை தரும். பாதகமாக 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வந்துவிட்டால் அவங்களுடைய திசா புத்தியில் பாதகத்தை தரும். எல்லாமே நமக்கு நடக்கிற திசை புத்தி அந்தர சூட்சுமம் அப்படின்னு இந்த 4 பிரிவுகள்லையும் நமக்கு நடக்கிறத வச்சு தான் நிகழ்வுகளே நடக்கும். அப்போ இந்த 4 பிரிவுகளை இந்த 4 கிரகங்கள் எப்படி சம்மந்தப்பட்டாலும் நம்ம இதை கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போ இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல கிரகம் இருக்கிறதுங்கிறது ஒரு பவிசாக இருந்தாலும் ஒரு வளர்ச்சி என்று நினைத்தாலும், இப்போ சூரியனெல்லாம் 10ஆம் வீட்டில் இருந்தால் கவர்மெண்ட் வேலை, அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு வலிமை அப்படின்றது நம்ம ஜென்ரலாக பாரம்பரியத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே சனி வந்து இவருக்கு ஆகாத கிரகமாகி அவர் வேறு 9ல் இருக்கார். 10ஆம் பாவமான பதவியையும் ஒரு அந்தஸ்தையும் கௌரவத்தையும் தடுக்கக்கூடிய பாவத்தில் இருக்காருங்கிறதுனால தான் நான் வந்து உற்பத்தி துறை நல்லா இல்லை, மூளை உழைப்புத்துறை நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.